ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை வாசிங்க.
பந்தயசாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? யூஸ்வலா ஒரு ஒரு கேம் இல்லைன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் இல்லைன்னா ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு நாற்பது பேர் இப்போ ஓடுறதுக்கு இருக்காங்க, இல்லைன்னா ஒரு முப்பது பேர் ஓடுறதுக்கு இருக்கிறாங்கன்னா அதில் ஒரே ஒரு நபர் தான் என்ன செய்வாங்க, வெற்றி வருவாங்க. வெற்றி பெறுகிற வரைக்கும் யாருமே சொல்ல முடியாது, எப்படி நான் தான், எனக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ், எனக்கு தான் முதல் ப்ரைஸ் கிடைக்கும், நான் தான் முதல்ல வருவேன்னு சொல்லவே முடியாது. அது பொதுவாகவே எந்த ஒரு விளையாட்டானாலும் அதுதான். ஏன்னா வேகமாக உலகத்தில் வேகமாக ஓடக்கூடிய மனுஷன் யார்? உசைன் போல்ட் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த மனுஷனும் தோற்று போனார். தன்னுடைய கடைசி ஓட்ட பந்தயத்தில் என்ன செய்யிட்டாரு, அந்த கிரவுண்டில் இருக்க எல்லாருமே அந்த ஒரு நபருடைய பேரை தான் உச்சரித்தாங்க. என்ன நம்பிக்கை, அந்த ஒரு மனுஷன் அந்த முடிவில் ஜெயித்துருவாருன்னு. ஆனால் அந்த நபர் வந்தது மூணாவது ஆட்டு. முதல்ல வர முடியலை, ரெண்டாவது வர முடியலை, மூணாவது வந்தார். அப்படியானால் விளையாட்டு போட்டி என்று சொல்லும்போது அந்த வெற்றியை அடைகிற வரைக்கும் எந்த நபராலுமே சொல்ல முடியாது, எப்படி எனக்கு நான் தான் நான் தான் வெற்றி பெறுவேன்னு சொல்லவே முடியாது. ஆனால் இங்கே பவுல் அப்போஸ்தலன் என்ன சொல்கிறார், எல்லாரும் ஓடக்கூடிய எல்லாருமே பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓடுங்கள். அப்படின்னு அர்த்தம் என்ன? கிறிஸ்தவ ஓட்டத்துல, கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய ஓட்டத்துல ஒவ்வொருவரும் அனுபவத்தோட சரியான முறையில அந்த விதிமுறைகளை கடைபிடித்து ஓடுவோமே ஆனால் ஓடுகிற எல்லாருமே வெற்றி பெறலாம். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
மற்ற விளையாட்டு போட்டிக்கும் கிறிஸ்தவ ஓட்டத்துக்கும் வித்தியாசம் உண்டு. அங்கே ஒரு மனுஷனை மாத்திரம்தான் என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். ஆனா இங்க அப்படி இல்லை, ஓடுகிற எல்லாருக்குமே. அடுத்த வசனம் வாசிங்க.
பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சையடக்கமாயிருப்பார்கள்.
ம்
அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படி அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படி அப்படி செய்கிறோம்.
பாருங்கள், இங்க இச்சை அடக்கங்கிறதான ஒரு காரியம் ரொம்ப முக்கியம். அந்த காரியம் உங்களுக்குள்ள இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தோடு நீங்க ஓடுவீர்களே ஆனால் உங்களுக்கு அதிக நிச்சயமாய் கிடைக்கும். அப்படியானால் உங்களுடைய மனம் திரும்புதல் அது முழுமையானதாக இருக்க வேண்டும். பாவமன்னிப்பை பெற்றுக்கொண்டதான அந்த அனுபவம், பாவமன்னிப்பின் நிச்சயம் அது பூரணமாக இருக்க வேண்டும். ரட்சிப்பு என்கிறதான அனுபவத்தை நீங்கள் அதிக நிச்சயமாய் அதை அடைந்திருக்க வேண்டும். பரிசுத்தம் என்கிறதான அனுபவத்தை அடைந்திருக்க வேண்டும். தேவ பயத்தோடே வாழக்கூடியதான ஒரு வாழ்க்கை உடையவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் தேவ சித்தமே செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்டவர்களாக உங்களுடைய வாழ்க்கை இருக்குமே ஆனால், இப்படிப்பட்ட அனுபவத்தோடு நீங்கள் ஓடுவீர்களே ஆனால், நீங்கள் ஓடும்போது, ஓடி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் முடிக்கும் போது அதிக நிச்சயமாகவே சொல்லுகிறேன், உங்களுக்கென்று வாடா கிரீடம் உண்டு, உங்களுக்கென்று நித்திய கிரீடம், ஜீவ கிரீடம் உண்டு. அதில் எந்த மாற்றமுமே கிடையாது.